ஆகாயத்துக்கு இருக்கிற நீலம் வர்ணம் ஆகாயத்து மேலே எந்த விதமாக ஆதாரப்பட்டிருக்குன்னு கேள்வி கேட்டேன் நான். பிரிக்க முடியாத சப்போர்ட்டுன்னு சொன்னேன், இன்சப்பரபிள். ஞாபகம் இருக்கா கடைசி கருத்து? பிரிக்க முடியாது. அப்படி என்ன சார் அப்போது அது அப்படியே ஒட்டிருக்கா? இல்லை, இங்கே பிரிக்க முடியாதுன்னு சொன்னால் சரி, நிஜமாக இல்லை, மித்யா, அது இல்லாதது. அதே போல் பாம்பு கயிறு பற்றி கூட சொல்லியிருக்கேன். கயிறு மேலே ஊகிச்ச நனிச்ச பார்த்த பாம்புன்னு வந்து அப்புறம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன அது பிரித்து செப்பரேட் பண்ணிய எந்த விதத்தில் பண்ண, எங்கே பண்ண, கொண்டு போய் எங்கே போட்ட, நீ ஒன்றும் பண்ணல. அதுதான் இன்சப்பரபிள் சப்போர்ட்டுன்னு அந்த விதமாக. அதனால் இந்த மித்யா.